இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல பதினாலு நட்சத்திரங்களிலே இறந்தவர்கள் அப்படியே சூரியனுக்கு சென்று விடுகிறார்கள் சூரியனுக்கு சென்று விடுகிறவர்களுக்கு இது கடைசி பிறவி வீட்டிலே அவர்கள் இறந்த இடத்திலே தினமும் சூடம் ஒரு சொம்புல தண்ணி முடிஞ்சா பலகாரம் சாயங்காலம் ஒரு தீபம் ஏற்றி அந்த தீபம் அணையாமல் பார்த்து கொண்டே வர வேண்டும் அப்படின்னு சொல்றோம் மொத்தமா ரெண்டு மாசம் அடப்புனா ஒரு அறுபது நாள் கழிச்சு ஒரு அறுபது எழுபது சூடம் மொத்தமாக ஒரே இடத்துல சூளத்தை ஏற்றி அவர்களுக்கு பிண்டம் பிடித்து வழிபாடு பண்ணி வழிபட்டு வந்தால் அவருடைய ஆன்மாவும் சாந்தியாகவும் நம்மளுக்கும் பிரச்சனை இல்லை ஒருத்தருக்கு தாய் தந்தை இரண்டு பேரும் வேற வேறு திதியில் இறக்குறாங்க இப்போ தாய் தந்தைக்கு ஒரே நாளில் கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே நாளில் கொடுக்க கூடாது எள் நம்ம தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அதனுடைய வாசனை அதனுடைய வாசனை அவருடைய பயிற்றுப்பசியை தீர்க்கும் அப்படிங்கிறோம் எமெல்லாம் திரகடிக்கும் எண்கள் எல்லாம் வழி கொடுக்கும் ஆளும் ராஜமுகம் எளியோரின் ஏறுமுகம் எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது ராஜநிலை ராஜநிலை டிவி சேனல் ஆஃப் அஸ்ட்ராலஜி நலம்பெரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் ஓம் நோமோ நாராயணா அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கரணே அருட்பெரும் ஜோதி ராஜநிலை ஜோதிட சேனலின் அன்பர்கள் அனைவருக்கும் ஜோதிட சரவணாகிய என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த சேனலில் வாய்ப்பளித்த திரு ராஜநிலை ஜோதிட ஆசான் ராசேரையாவுக்கு என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் தனிஷ்டா பஞ்சமி அதாவது ஒருத்தர் இறந்தவுடனே இந்த அடைப்பு இருக்கிறதா இல்லையா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க அடைப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல பதினாலு நட்சத்திரங்களிலே இறந்தவர்கள் அப்படியே சூரியனுக்கு சென்று விடுகிறார்கள் சூரியனுக்கு சென்று விடுகிறவர்களுக்கு இது கடைசி பிறவி அப்படின்னு சொல்றது இந்த சந்திரனுக்கு செல்லக்கூடிய நட்சத்திரம் பதிமூணு இந்த பதினாலில் பதிமூணு நட்சத்திரத்திலே இறந்தவர்கள் சந்திரனுக்கு செல்கிறார்கள் அந்த சந்திரனுக்கு செல்கிறவர்கள் திரும்பி மீண்டும் பிறவி எடுக்கிறார்கள் அவர்களுக்கு மறுஜென்மம் உள்ளது ஜென்மா உள்ளது அப்படின்னு சொல்றோம் இந்த ஜென்மா இருக்கிறவர்கள் வந்து மேலே போக மாட்டாங்க அவர்கள் ஆள் வந்து பல கால அளவுகள் இருந்து இருக்குது தனிஷ்டா பஞ்சமி அப்படின்னு சொல்றோம் இதை வார்த்தைகளிலே தனிஷ்டா அப்படின்னா அது அவிட்ட நட்சத்திரத்துக்கு தனிஷ்டா அப்படிங்கிற பேரை வந்து கொடுக்கிறோம் இதுல பொதுவா அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரங்களிலே இறந்தவர்களுக்கு ஆறு மாசம் அடைப்பு அப்படின்னு சொல்றது ஆறு மாசம் அவர்கள் வந்து சுபகாரியங்கள் செய்யக்கூடாது எந்த ஒரு காரியங்கள்னு கலந்து கூடாது திதி கொடுக்கலாம் நன்மைக்கு இருக்கலாம் ஆறு மாதம் வரைக்கும் அவர்கள் எங்கேயுமே பெருசாக ஆக்டிவிட்டி பண்ணக்கூடாது ஆறு மாதம் வரைக்கும் வீட்டிலே அவர்கள் இறந்த இடத்திலே தினமும் சூடம் ஒரு சொம்பில் தண்ணி முடிஞ்சா பலகாரம் சாயங்காலம் ஒரு தீபம் ஏற்றி அந்த தீபம் அணையாமல் பார்த்து கொண்டே வர வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம் இரண்டாவது ரோகிணி கார்த்திகை உத்திரம் இந்த நட்சத்திரங்களிலே இறந்தவர்களுக்கு மூணு மாதம் இதே மாதிரி அடைப்பு அவர்கள் இருந்த வீட அடைச்சிடணும் சாயங்காலம் தீபம் ஏற்றணும் அவங்க திரும்பி வந்துடணும் மிருகசீரிடம் சித்திரை புனர்பூசம் விசாகம் உத்திராடம் இந்த நட்சத்திரங்களிலே இறந்தவர்களுக்கு ரெண்டு மாசம் அடைப்பு அப்படிங்கிறது இல்ல எங்க தாத்தா எண்பது தான் இறந்தார் அவருக்கு அடைப்பு இருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லையா அப்படின்னு கேட்டா இறந்தவர்கள் வந்து உயிரோடு இருக்கிற மாதிரி குரல் கேட்கும் அடைப்பு இருந்தாங்கன்னா அவங்களால மேலேயும் போக முடியாது கீழே வர முடியாது மேல் உலகத்துக்கு சொர்க்கத்துக்கும் செல்ல முடியாது அவர்கள் நரகத்துக்கும் செல்ல முடியாது அப்போ அவர்கள் வந்து அவருடைய ப்ரெசன்ஸ் நமக்கு தெரியும் அவர்கள் குரல் கேட்கும் நடக்கிற மாதிரி இருக்கும் அவங்க உயிரோட ஆள் வந்த மாதிரி இருக்கும் அப்போ வந்து நம்ம அந்த அடைப்புங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணுவா பண்ணா அவர்களுக்கு அவருடைய ஆத்மாவும் சாந்தியாகும் நம்மளுடைய வாழ்க்கையும் வளமாக இருக்கும் இப்ப இல்ல என்னால இப்போ இடவசதி கம்மி அவங்க இருந்தது ஒரு ஊரு அவங்க இருந்தது ஒரு கிராமத்துல இருந்தாங்க நாங்க இப்போ ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் இந்த பக்கம் இருக்கிறோம் தினமும் அவர்கள் இறந்த வீட்டுல என்னால சூடம் பத்த வைக்க கூடாது அப்படிங்கிற வருத்தங்களை பகிர்கிறார்கள் அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம்னா மொத்தமா ரெண்டு மாசம் அடப்புனா ஒரு அறுபது நாள் கழிச்சு ஒரு அறுபது எழுபது சூடம் மொத்தமா ஒரே இடத்துல சூடத்தை ஏற்றி அவர்களுக்கு பிண்டம் பிடித்து வழிபாடு பண்ணி வழிபட்டு வந்தால் அவருடைய ஆன்மாவும் சாந்தியாகவும் நம்மளுக்கும் பிரச்சனை இல்லை இந்த அடைப்புங்கிறது மறுபிறவி எடுத்து அவங்க எப்போ வருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர்களுக்கான கால அளவு ரெண்டு மாதம் புரிஞ்சோடனே மறுபிறவி எடுத்து வரலாம் இல்லை அதுக்கான காலகட்டம் வர வரைக்கும் அவங்களுக்கு மறுபிறவி எடுத்து வரலாம் இப்போ இறந்தவர்களுக்கு வந்து நம்ம வந்து திதி அப்படிங்கிறத கொடுக்குறோம் பிறந்ததுக்கு நட்சத்திரம் இறந்ததுக்கு திதி ஏன் திதி அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ அமாவாசை ஒரு ஆள் வளர்பிறையிலே சஷ்டி திதியிலே இறந்திருக்கார் உதாரணத்துக்கு வளர்பிரையிலே சஷ்டி திதி ஐப்பசி மாதம் இறந்திருக்கார் அப்படின்னா நம்ம வந்து அந்த ஐப்பசி மாதம் வளர்பிரையிலே சஷ்டி திதியில்தான் திதி கொடுக்க அறிவுறுத்தப்படுகிறது ஏன் அப்படின்னா பூமி சுத்தி கொண்டே இருக்கிறது பூமி பூமி சுற்றிக்கிட்டே இருக்குது இறந்தவர்கள் வந்து ஒரு பக்கம் அப்படியே வியாபாரம் நிக்கிறாங்க ஆவியா இப்ப நம்ம வந்து இந்த பூமியுடைய ரொட்டேஷன்ல அந்த ஐப்பசி மாசம் தான் அவர்கள் இறந்தவர்கள் நம்மளை சந்திக்க வருகிறார்கள் அப்படின்னு சொல்றது இப்போ ஒரு ஆடி மாசத்தை தேவர்களின் சாயங்கால பொழுது அப்படின்னு சொல்றோம் புரட்டாசியில திதி கொடுத்துட்டோம்னா எல்லா பாவம் போயிரும்னு ஒரு கருத்து இருக்குது பொதுவாவே இறந்த அந்த குறிப்பிட்ட நாளில் திதி கொடுத்தாதான் சிறப்பு ஒருத்தருக்கு தாய் தந்தை இரண்டு பேரும் வேற வேற திதியில இறக்குறாங்க இப்ப தாய் தந்தைக்கு ஒரே நாள்ல கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே நாள்ல கொடுக்க கூடாது தாய் தந்தை அவங்க கணவன் மனைவினாலும் அவங்களுடைய வயிறு வேற அவங்களுடைய உணவு வேற அவங்களுடைய பழக்க வழக்கம் வேற அவர் இறந்த நாள் வேற ஸோ அவங்களுக்கு தனித்தனியாக தான் நீங்கள் திதிகளை கொடுத்து கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறோம் இப்ப தனிஷ்டா பஞ்சமி அப்படிங்கிற நாளை வந்து நிறைய பேர் கடைபிடிக்கிறது அதை சரியாக கடைபிடித்தால் அவர்களுக்கு அடுத்த பிறவியில் உள்ளவங்களுக்கு குடும்பத்தில் பிரசன்ஸில் இருக்கிறவங்களுக்கு குழந்த பாக்கியம் திருமணம் தடை தாமதம் வர்றதுக்கு இந்த தனிஷ்டா பஞ்சமி கடைபிடிக்காதும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்றது உண்மையான ஒரு ரீசன் தான் இந்த தனிஷ்டா பஞ்சமியில் வந்து பார்த்தீங்கன்னா பலர் வந்து இதில் நாங்கள் கோயிலுக்கு வரும்போது எள்ளு தர்ப்பணம் கொடுக்குறோம் செலவங்க அமாவாசை அமாவாசைக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம் அமாவாசை அமாவாசை எனக்கு இறந்த டைம் தெரியாது முன்னோர்களுக்கு எங்கள் அப்பா இறந்தாரு பத்து இருபது வருஷம் இருந்தா டைம் தெரியலன்னா நீங்கள் அமாவாசை அமாவாசை அம்மா அப்பா இல்லைன்னா நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம் வீட்டிலே இதே வந்து சில பெண்கள் இருக்காங்க எனக்கு எங்கள் தாய் தந்தை மேலே மிகுந்த அன்பு அவங்க எங்களை தான் தர்ப்பணம் கொடுக்க சொன்னாங்க ஆண் வாரிசு இல்லை எங்கள் வீட்டுக்காரர மாமனாருக்கு கொடுக்க மாட்டாங்க என்ன பண்றது அப்படின்னா அவர்கள் வெள்ளை எள் எடுத்துக்கலாம் அவங்க கருப்பு எள்ளு எடுக்க தேவையில்ல வெள்ளை எள் எடுத்து அமாவாசை அன்னைக்கு காலையில் குளிச்சுட்டு வெள்ளை எள்ளு ஒரு கையில லேசா எடுத்துட்டு அம்மா அப்பாவை நினைச்சி சூரியனை வழிபட்டு ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியை ஒரு செடிக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அவர்கள் அன்னதானத்தை உட்கொண்டால் அவருடைய முன்னோர்களின் ஆத்மா சாந்தி ஆகும் இறந்தவங்களுக்கு வந்து இந்த எள்ளை கொடுக்குறமே இந்த எள்ளை வந்த வயிற்றுக்கு எப்படி பத்தோம் அப்படின்னா அந்த எல்லுடைய எள் நம்ம தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அதனுடைய வாசனை அதனுடைய வாசனை அவருடைய வயிற்றுப்பசியை பசியை தீர்க்கும் அப்படிங்கிறோம் அதாவது புத்திரன் இல்லாதவனுக்கு ஒரு நரகத்துக்கு போக தேவையில்லை அதிகமா போவான் அப்படிங்கிறான் புத்திரன் அப்படின்னா புத்து அப்படிங்கிற நரகத்துக்கு திறன் அப்படிங்கிற தடுக்கிறவன் புத்துங்கிற நரகத்துக்கு செல்லாமல் தடுப்பவன் புத்திரன் ஏழு நரகத்துக்கு போறோம் எட்டாவது ஒரு நரகத்துக்கு போனா என்ன போகலன்னு என்ன நினைக்க கூடாது புத்திரன் இருந்தா நமக்கு ஒரு நரகம் ரெண்டு நரகம் கம்மியாகும் ஏன்னா அவன் வந்து நம்ம கர்மாவை சுமந்து பிறக்கிறான் இப்ப நீங்க ஒரு கர்மா கொடுக்கறதுக்கு கர்மத்தை கழிக்க புத்திரன் பிறந்தான் அப்படிங்கிறோம் புத்திரன் இருக்கவங்களுக்கு திதி எந்த பிரச்சனையும் இருக்க புத்திரனே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு எந்த திதியும் யாரும் கொடுக்க தேவையில்லை அவங்களுக்கு மறுபிறவி கண்டிப்பாக கிடையாது புத்திரன் இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு கண்டிப்பாக மறுபிறவி உண்டு அவர்கள் வந்து அவர்களுக்கு நாம் கண்டிப்பாக திதி கொடுத்து வர வேண்டும் என்கிறதா இதில் மறுக்க முடியாத உண்மை இந்த திதி எங்கே கொடுக்கலாம் பவானியில் கூடுதுறையில் கொடுக்கலாம் பவானியில் கூடுதுறையில் திதி கொடுக்கலாம் கொடுமுடியில் கொடுக்கலாம் இல்லை நான் எங்கேயும் வர முடியாது நான் வெளிநாட்டில் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் வீட்டிலே கொடுக்கலாம் வீட்டிலே நான் சொல்கிற மாதிரி திதி கொடுக்குற முறைகள் பல யூடியூப்பில் நம்ம வந்து நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம் அதை நீங்கள் பார்த்து அதுபடி நீங்கள் திதி கொடுத்துட்டு வந்தால் உங்கள் வாழ்வு வளம் பெறும் உங்கள் வாழ்க்கையில எல்லா நல்ல வளங்களும் நலங்களும் பெற்று நீங்கள் நூடியூடி வாழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும் என்று நான் சொல்லுகிறேன் நீங்கள் ப்ராப்பராக திதி கொடுத்துட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கை நண்பா இருக்கும் கேட்டு அனைவருக்கும் ஜோதிடர் ஆகிய என்னுடைய நன்றிகள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் அதில் இருக்கும் கீழே அதில் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம் நன்றி வணக்கம்